அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் நாளைய தமிழகத்தின் முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய பிறந்த நாளைக்கு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது இந்த பல இடங்களில் அன்னதான நிகழ்ச்சி நடக்கிறது மாலையில் மகளிரணி சார்பாக மீனாட்சி அம்மங்களில் தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடக்கிறது இது போன்ற நிகழ்ச்சிகளை இதற்கு முன்பாக கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சித்தலைவருக்கும் கழகத்தை வார்த்தெடுத்த அம்மா அவர்களுக்கும் நாங்கள் மதுரையிலே மாநகரில் சிறப்பாக இந்த பிறந்தநாள் நாள் விழாவை கொண்டாடி இருக்கிறோம் இன்றைக்கு எங்களுடைய கழகத்துடைய எதிர்கால நம்பிக்கை தமிழகத்துடைய எதிர்கால முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியாருடைய பிறந்த நாளை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நிர்வாகிகளோடு கொண்டாடுவதில் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் காலையில் அண்ணன் அவர்களுக்கு அவர் என்னிடத்தில் நான் நேற்றைய தான் தொடர்பு கொண்டேன் தொடர்பு கொள்ள முடியவில்லை கூட்டம் அதிகமாக இருந்தது இன்னைக்கு தொடர்பு கொண்டேன் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாரு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிருங்க என்னுடைய பிறந்தநாள் நாள் வாழ்த்து சொல்லுங்கன்னு சொன்னார் அப்படிப்பட்ட எளிய மனிதர் எங்கள் கழகத்திற்கு கிடைத்திருக்க ஒரு அரும் இன்றைக்கு இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களையும் மரவணைத்து கழக தொண்டர்களையும் அரவணைத்து அனைத்து தரப்பு மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சராக இருந்தவர் இருக்கக்கூடியவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் என்பதை இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில் மதுரை மாநகர் மாவட்டம் மதுரை மண்ணின் மைந்தர்கள் பெருமை கொள்கிறோம் மகிழ்ச்சி கொள்கிறோம் சந்தோஷப்படுகிறோம் என்னப்பா சந்தோஷப்படுறீங்களாண்ணா கயத்தாட்டங்கப்பா தோ தட்ட மாட்டேங்க அதான் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டேன் மதுரை மைந்தர்கள் சொல்லிட்டேன் மண்ணின் மைந்தர்கள் அனைவரும் கழகத்தொண்ட அனைவரும் மகளிரெல்லாம் நிறையா வந்திருக்காங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தலைவர் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி என்பதை தெரிவிச்சுக்க ஒரு ஆள் கேளுங்க ஒரு ஆள் அவங்க யாரும் கொண்டாடல நான் பார்த்த அளவுக்கு திமுக தலைவர்கள் தான் கொண்டாடுறாங்க தலைவர்கள் தான் பார்த்து சொல்றாங்க மக்கள் யாரும் கொண்டாடலை நான் பார்த்த அளவுக்கு இன்னைக்கு பத்திரிகையிலும் ஊடகங்களையும் இந்த மாதிரி கொண்டாடுனாங்க வச்சாங்கன்னு எந்த நிகழ்ச்சி இல்லை திமுக காரணம் மகிழ்ச்சி அடையலை மக்கள் எங்க மகிழ்ச்சி அடைகிறது நாச்சி வந்ததிலிருந்து வந்ததுல தமிழகத்துக்கு ஒரு கேடு காலம்தான் இந்த தமிழகத்திலே போதைப்பொருள் பொருள் நடமாட்டம் தங்குதடையின்றி நடக்கிறது இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு மாநிலங்கள் தான் சொல்றாங்க ஒன்று குஜராத் அடுத்து தமிழகம் இங்கிருந்தான் போதை பொருளே நடமா ஏற்றுமதி பண்ணிடுறாங்க இங்கே கடல் வழியாக அனுப்புகிறா என்று நம்ம பத்திரிகையில வாயிலாக படிக்கிறோம் நாள்தோறும் கற்பழிப்பு நாள்தோறும் சிறுட்டு நேற்றைய தினம் கூட பெண் காவலர்கள் வீட்டு அருகாமையில் நானூற்றி எழுபது பவுன் நகை காணாமல் போயிடுச்சு பணமும் காணாமல் போயிடுச்சு இன்னைக்கு பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சி அமைஞ்சதிலிருந்து வழக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இது மாதிரி சம்பவங்கள் நடப்பது விலைவாசி விண்ணை மூட்டுகின்ற அளவுக்கு மாணவர் செல்வங்களை இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு சில இளைஞர்கள் இன்றைக்கு வருங்கால நம்முடைய இந்தியாவுடைய எதிர்கால நம்பிக்கை எதிர்கால பாரதம் பாரதம் இளைஞர்கள் இளம்பெண்கள் வந்து இன்னைக்கு போதைக்கு அடிமையா இருக்காங்க என்ற செய்தியெல்லாம் பத்திரிகையில் வரும்போது மிகவும் வருந்துகிறோம் எங்க பொதுச் செயலாளர் அடிக்கோடு முறை இதை ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிக்கொண்டே வருகிறார் தமிழகத்திலே போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது நீங்க கஞ்சா அந்த கஞ்சாவை அடக்குறதற்காக ஒன்ீரோ டூ ஜீரோ அப்படின்னு அப்படின்னு நீங்க என்னதான் அமைச்சாரோ அது எல்லாருக்கும் தெரியும் தான் நடக்குறாரு மத்த அரசியல் தலைவர்களும் என்ன சொல்றாங்க காவல்துறைக்கு தெரியாம காவல்துறை அலுவலர்களுடைய காவல்துறையுடைய உதவியோடு தான் இது வந்து இந்த பஞ்சா வந்து விற்கப்படுகிறது இன்னைக்கு என்னன்னா இன்னொன்னு என்னன்னா முக்கியமான அதிர்ச்சியான சவுமெண்ட் ஆகி பார்த்திருப்போம் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம் நாங்கள் படிக்கும்போது இது பார்த்திங்கன்னா ச சற்பத்து காலேஜில் படிக்கும்போது சற்பத்து அது மாதிரி தான் பார்த்துருக்கோம் இப்போ அதுலேயே போதாகிறதுன்றாங்க தொழிற்பானத்திலையும் போதை கிடைக்குதுன்றாங்க நாங்கள் சொல்லலை பத்திரிகைலாம் சொல்லுது இதைத்தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுகிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலையும் சரி அறிக்கையின் மூலமாகவும் சரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொது பேசும்போது பேசும்போது சொல்லிக்கொண்டே வந்தார் ஆனால் மாண்பு முதலமைச்சர் அதை மறுத்து கொண்டே இருந்தார் ஏன்னா துறை இன்னைக்கு காவல்துறை சட்டத்துறையே வைத்திருக்க காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தலைவர் அவர் சட்டத்துறை அமைச்சர் அதெல்லாம் இல்லை அப்படின்லாம் சொன்னார் அது பசாப்பு காட்டிக்கிறாங்க ஆனால் இந்த மூன்று ஆண்டுகளில் மக்கள் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை இதுவே கூமுட்டையாகி போச்சு இந்த ஆட்சியினுடைய மூணு ஆண்டுகளில் ரெண்டாவது பணம் பார்க்கறதுக்கு இவங்க விளம்பரத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரம் தேடுறாங்களே ஒழிய உண்மையில அங்கே ஒன்றும் கிடையாது அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தா உள்ள ஒன்றுமே இல்லை வெறும் புழு பூச்சி தான் இருக்கிற மாதிரி இந்த ஆட்சியுடைய வர்ணையை நாம் எடுத்தோம்னா ஆட்சியுடைய சாரங்களை எடுத்தோம்னா ஆட்சி நடந்ததை எடுத்து விரிவாக நாம் பார்த்தோம்னா நிச்சயமாக வந்து மக்களுக்கு திருப்தி இல்லை இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு நேற்று கூட ஒரு ஊடகத்தில் பார்த்தேன் பழைய ஓதிய திட்டம் எல்லாருக்கும் நிறைவேற்றுவோம் போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓவியத் திட்டம் நிறைவேற்றுவோம் அங்கன்பியாளர் சத்துணவு பணியாளர் இவங்கெல்லாம் அரசு அரசு துறை அலுவலராக மாற்றுவோம் அரசு அலுவலராக மாற்றுவோம் இந்த ஒப்பந்த பணியாளர்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க அவர் சொல்றார் அந்த வீடியோ போட்டிருந்தாங்க நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யூடியூப்ல தான் வந்துருந்துச்சு நானும் பார்த்தேன் அதனால இப்படி எல்லா சொல்லி மக்களை ஏமாற்றி இன்னைக்கு பெரிய ஏதோ செய்யப்போற மக்களை எதிர்பார்த்து இன்னைக்கு கொடுத்த பணமும் உதவியும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தகுதி பார்த்து செய்கிறாங்க ஏன்னா இந்த ஆட்சியில் சொல்லும்படி ஒன்றும் இல்லைப்பா என்ன தலைவரை என்ன சொல்றீங்க என்னா சொல்ல மாட்டீங்க ஆமாம் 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 ஆமாம்ப்பா ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ஆமாம் பொதுவாக மின்சார வாரியம் வந்து கவனமாக செயல்படணும் மின் தட்டுப்பாடு ஏற்கனவே மின் தட்டுப்பாடு இந்த ஆட்சியில வந்துடுச்சின்னு சொன்னோம் மின் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கூட ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி கரண்ட் கட்டாயி நானே தொடர்பு கொண்டு வாங்க அவருடைய உதவியை பெரிய மின் பொறியாளர்கிட்ட கேட்க வேண்டிய நில சூழ்நிலை இருக்கு இதையெல்லாம் மாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் இது வந்து நம்முடைய பண்பு எல்லாருக்குமே வாழ்த்து சொல்வது என்பது ஒரு பண்பு எனவே அந்த வகையில் எந்த அரசியல் தலைவர் பொதுவாக எங்களுடைய தலைவர் வந்து வாழ்த்து பெறக்கூடிய வாழ்த்து சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர் எங்கள் தலைவர் என்னன்னா எடப்பாடியாரை பொறுத்த அளவுக்கு சும்மா வாழ்த்து சொல்றதுக்காக அல்ல எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்து தலைவர் எல்லாருக்கும் சொல்றது வழக்கமான ஒன்று ஆனா உண்மையிலே ஏழைகளை நேசிக்கக்கூடியவர் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்திலிருந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்து எனக்கு உயர் பதவியில் வந்தாலும் கூட இன்னைக்கு அதையெல்லாம் நினைத்து அனைத்து தரப்பு மக்களையும் மதிக்கக்கூடிய தலைவராக அனைத்து தரப்பு கட்சி தலைவர்களையும் மதிக்கக்கூடிய தலைவராக நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார் எனவே தமிழ்நாட்டினுடைய எதிர்பார்ப்பாக தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய ஆனால் எடப்பாடியாருக்கு யார் வாழ்த்து சொன்னாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் அது சொல்றதெல்லாம் எல்லாம் யார் சொன்னாங்கன்னா அதெல்லாம் இதெல்லாம் ஊடகங்கள்ல வர்ற எங்களுக்குலாம் பதில் சொல்லும் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும் என்ன தலைவா நீ வேற ஏதாச்சும் முக்கியமான கேள்வி கேட்கறீங்களா பொதுவாங்க இந்த ஆட்சி வந்து யாரு ஆட்சியை எதிர்த்து பேசினாலும் சரி எதிர்த்த கருத்துக்கள் சொன்னா அவங்க அடக்குமுறை கொண்டு அடக்க பாக்குறாங்க இல்லைன்னா எந்த வகையில் யாச்சும் தடுக்க முடியுமா சினிமா துறைனா அவங்க படம் வெளியே வராத அளவுக்கு என்ன செய்யலாம் எந்த அளவுக்கு இன்றைக்கி தேட்டரே எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் தான் இருக்குது குறிப்பாக நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சருடைய ரெட் ஜைன் மூவிஸ் உடைய அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நிறைய திரையரங்குகள் இருக்குது ஒப்பந்தம் இல்லாத ஒரு இது வந்து என்னென்னா அவங்ககிட்ட கொடுத்தா தான் இந்த படங்களை வெளியிடுவோம் தியேட்டர் கிடைக்கும் அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் உருவாகிருக்கு இதனால பெரும் கலைஞர்கள்லாம் வந்து வருத்தப்படுறாங்க அதிகமான பொருள் செலவில் எடுத்திருக்காங்க படம் ஆக இதெல்லாம் வந்து செய்திகள் வர்றது இது எப்பவுமே வழக்கமான ஒன்று ரஜினியே பாதிக்கப்பட்டிருக்காரு என்ன சொல்றீங்க இந்த ரைட்ஸ் கொடுக்கல சிவாஜி படத்தை ரைட்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி அன்னைக்கு இருந்த சன் டிவிக்கு ரைட்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா

எல்லாரும் ஒற்றுமையா இருங்க பாருங்க எல்லாரும் ஒற்றுமையா இருங்க இன்னும் ரெண்டு பேர் போவாங்க தம்பி மரத்துல ஆலமரம் ஒரு ஆலமரம் இருக்குன்னு பாத்துங்க அது இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா தெரியும் நிலைய நிறைய இலைகள்ல உதிரும் பாத்துருக்கீங்களா ஏ தலைவரே கேள்வி கேட்ட பாத்திருக்கியா இப்ப எல்லா மரங்கள்லயும் இலைகள உதிரும் ஆனா திரும்ப தழுத்துறோம் அது மாதிரி இந்த இந்த இயக்கத்துல சில பேர் போவாங்க சில பேர் வா நிறைய பேர் வருவாங்க இன்னைக்கு வேப்ப மரம் எடுத்துக்குங்க இப்போ பூரா தழுத்திருச்சு பார்த்தீங்களா ஒரு நேரத்தில் நல்ல வேப்ப மரம் கூட பார்த்தீங்கன்னா சரி கருதி போயிருக்கும் அல்ல இந்த மரம் பட்டு போச்சோ அப்படின்னு அது மாதிரி எங்கள் கட்சியில் நினைச்சாங்க இதுப்பா இந்த அண்ணாதிமுக ஈடேறாதுங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு வீரமிக்கவர் மிக்கவர் மிக்கவர் ஒரு செயல்பாடு மிக்கவர் நிமித்திட்டார் பார்த்தீங்களா கட்சியை நிமிது நிப்பா நாற்பது தொகுதியை நிப்பாட்டி பலம் வந்து ஒரு இயக்கமாக அதிமுகவை நிலநீர்த்த பெருமை உடையது அதிமுக என்பது பீனிக்ஸ் பறவை போல அழிவது போல தெரியும் ஆனா வீர கொண்டு இழந்துடும் அதுதான் இந்த அண்ணா அதிமுகவுடைய காலம் அதிமுக வரலாறு எடுத்து அப்படிதான் இருக்கும் ஒவ்வொரு கட்டத்திலையும் எண்பதில் அப்படி தான் தொண்ணூத்தாறில் அப்படி தான் இப்போ அப்படி தான் இருந்தது இப்போ கூட அப்படி இல்லை இப்போ நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைக்கிறாங்க சட்டமன்றத்தில் இருக்கிறோம் அதனால் அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை அண்ணாதிமுக செழிப்பாக இருக்கு இன்றைக்கி இளைஞர்கள் வெறுத்த அளவுக்கு இளைஞர்கள் இந்த அண்ணா திமுக தேடி வருகிறாங்க இதான் வேடந்தாங்கள் பறவை தாங்களுக்கு எவடைந்தாங்களே போல பல இருந்து இன்றைக்கி பார்த்தோன்னா இந்த கட்சியில் சேர்கிறாங்க ஒரு மாற்று மாற்றுக் இருந்து வந்து இணைகிறாங்கன்னா அது அண்ணா திமுகவுக்கு மட்டுமா சாதனை மற்ற எந்த கட்சியும் கிடையாது ஆளுங்கட்சியை கூட போக மாட்டாங்க ஆனா இந்த எதிர்கட்சியா இருக்கிற அண்ணா திமுக சேர்றாங்க பாருங்க அதுவே மிகப்பெரிய சிறப்பு அண்ணா திமுகவுக்கு அண்ணா திமுக சிறப்பு எங்க புரட்சி தலைவர் சிறப்பு எங்க புரட்சி தலைமை போற்றக்கூடிய தலைவர் புரட்சி தலைவர் அம்மா சிறப்பு அண்ணன் எடப்பாடியார் போற்றக்கூடிய தலைவர் சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் பாப்பா தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்